Welcome to Future Vision Study Centre. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு வீடியோ, ஆசிரியர் தகுதி தேர்வு TET கட்டாயம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு உச்சநீதிமன்றம் உங்களுக்கு வந்து ஒரு பரபரப்பான ஒரு தீர்ப்பை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது TET exam எழுதாம இப்போ அரசு ஆசிரியரா பணியில் உள்ளவர்கள் தங்களுடைய வேலையை தக்க வச்சுக்கிறதுக்கும் ப்ரொமோஷன் லெவலுக்கும் கட்டாயம் தகுதி தேர்வு எழுதி வெற்றி பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து ஒரு ஃபிளாஷ் நியூஸ் அப்படின்றது டிஸ்பிளே ஆயிட்டு இருக்கு. ஸோ இது டிவியில இப்போ நியூஸ் சேனல்ல வந்து போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு நியூஸ். அதாவது என்ன இப்போ இந்த நியூஸ்ல சொல்றாங்க அப்படின்னா, TET தேர்வு கட்டாயம் எழுதி அனைத்து ஆசிரியர்களும் இதற்கு முன்னாடி பணியில் உள்ளவர்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கு இரண்டு வருடங்கள் வந்து நாங்க டைம் கொடுக்குறோம். இந்த இரண்டு வருடங்களுக்குள்ளார நீங்க TET தேர்வை பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த TET தேர்வு நீங்க பாஸ் பண்ணாம பணியில வந்து நீங்க இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் லெவலும் நாங்க கட் பண்ணிடுவோம். அதே போல அந்த இரண்டு ஆண்டுகளுக்குள்ள நீங்க பாஸ் பண்ணலினா உங்களுக்கு ஜாபே கிடையாது, நீங்க ரிசைன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் இன்னைக்கு வந்து கோர்ட் வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ரூலா கொடுத்துருக்கு. அதாவது மாணவர்களுக்கு கல்வி கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த TET பாடத்திட்டத்தை இருக்கக்கூடிய சிலபஸை எல்லாம் கத்துட்டு தேர்வு எழுதி அதுல வெற்றி பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இது இப்போ நியூவான ஒரு புதுசா வந்த ஒரு இன்ஃபர்மேஷன் இல்ல, ஏற்கனவே நமக்கு வந்து இந்த நியூஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது மத்திய அரசு கல்விக் கொள்கை திட்டத்தின்படி அனைத்து ஆசிரியர்களுமே, அதாவது இந்தியா ஃபுல்லாவே எல்லா ஸ்டேட்லயும் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த மாதிரி ஒரு தகுதி தேர்வு எழுதி ஆசிரியர் பணிக்கு இருக்கணும் அப்படின்னாவே அந்த கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய அந்த TET எக்ஸாமை பாஸ் பண்ணியிருக்கணும். அப் பிரைவேட் ஆசிரியராக இருந்தாலும் நீங்க பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது ஒரு ரூலாவே வச்சிருக்காங்க. அதை இப்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஐம்பத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்டவர்கள் அவங்க மட்டும்தான் இதுக்கு எலிஜிபிலிட்டி, அதாவது அவங்க தான் எழுதணும். அதாவது நான் ஐம்பத்தி ஐந்து வயதிற்கு மேல வந்துட்டேன் அப்படின்னா அவங்களுக்கு இப்போ ஒரு ஃபைவ் இயர்ஸ் தான் இருக்கும் ரிட்டையர்மெண்ட்டுக்கு. ஸோ அவங்க எழுத வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறமேட்டு நேரடி தேர்வு மூலியமாகவோ, அதாவது நேரடி நியமனம் மூலியமாகவோ, இல்லை சீனியாரிட்டி மூலியமாகவோ ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து TET எக்ஸாம் எழுதாம போஸ்டிங்ஸ் போட்டிருப்பாங்க கவர்மெண்ட்டுடைய நாம்ஸ் பிரகாரம். அவர்கள் கண்டிப்பாக தங்களுடைய அடுத்த லெவலுக்காகவும் தன்னுடைய ஜாபை தக்க வச்சுக்கிறதுக்கும் இந்த எக்ஸாம் வந்து எழுதி பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இந்த சிறுபான்மை பள்ளிக்கு வந்து ஒரு விதிவிலக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு ஆணையம் அமைச்சு விசாரணைக்கணும் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல் போட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாமே இப்போ ஒரு ஃபிளாஷ் நியூஸா வந்து நமக்கு நியூஸ் சேனல்ல வந்து பிளே ஆயிட்டு இருக்கு. ஸோ இப்போ ஆசிரியர்கள், அதாவது அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இன்னும் TET எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணலன்னா அவங்களாம் இந்த TET எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு ஃபேவராகவே என்ன ஒரு விஷயம் இருக்குன்னா, TET தேர்வு இந்த வருஷம் அறிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த தேர்வுக்கு நீங்களும் இப்போ ஃப்ரெஷ்ஷாக வரக்கூடிய மாணவர்களோட சேர்ந்து இந்த தேர்வுக்காக நீங்க படிக்கலாம். ஸோ அப்படி நம்முடைய பயிற்சி மையத்தில் ஆசிரியர்கள் நீங்க ஜாப்ல இருக்கக்கூடிய அந்த டைம் போக மீதி இருக்கக்கூடிய டைம்ல ஒரு வீட்டில இருந்தே ரெக்கார்டட் ஆன்லைன் கிளாஸ் மூலியமாகவும் ஜூம் கிளாஸ் மூலியமாகவும் ஸ்டடி மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் மூலியமாகவும் ஒரு ஆன்லைன் வகுப்புகள் நீங்க அட்டன் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு நம்மளுடைய பயிற்சி மையத்தில் இந்த TET தேர்வுக்காக நாங்கள் ஆல்ரெடி நடத்திட்டு இருக்கோம். இப்போ இந்த தேர்வை நீங்களும் இந்த மெத்தட் மூலியமா ஃபாலோ பண்ணும் பொழுது இந்த ஒரே அட்டம்ப்ட்லேயே நீங்க பாஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா எல்லா மாணவர்களுக்கும் எலிஜிபிலிட்டி மார்க் அந்த எண்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து இருந்தாவே போதும். ஸோ அப்போ அதுக்கான ட்ரைனிங் நம்ம பயிற்சி மையத்தில் இப்போ நியூ பேட்ச் செப்டம்பர் ஒன்னாம் தேதி இப்போ ஸ்டார்ட் ஆகுது. ஒருவேளை நீங்க லேட்டா வந்து ஜாயின் பண்ணாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா நம்ம கொடுக்கறது எல்லாமே எப்படின்னா ரெக்கார்டட் வீடியோ கிளாஸ் ஆகவும் கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாம ஜூம் கிளாஸ்ல உங்களுக்கு லைவ் இன்ட்ராக்ஷனும் கொடுத்துருவோம். ஸ்டடி மெட்டீரியல்ஸும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். வித் டெஸ்ட்டும் நாங்க பண்ணி கொடுப்போம். இந்த மாதிரி ஒரு சூப்பரான CLASSES வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகுது. அப்ப இந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அதாவது கண்டிப்பா நான் TET எக்ஸாம் வந்து படிச்சு பாஸ் பண்ணணும், எனக்கு அந்த எலிஜிபிலிட்டி கண்டிப்பா தேவைப்படுதுன்றவங்களும் இதை பயன்படுத்திக்க முடியும். புதிதாக இப்போ TET எக்ஸாமுக்காக படிக்கக்கூடிய மாணவர்களும் இதை பயன்படுத்திக்க முடியும். இதற்கான வகுப்புகள் நம்ம பயிற்சி மையத்தில் ஆரம்பிச்சிருக்கோம். இதை பற்றி மேலும் உங்களுக்கு விவரங்கள் வேணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. இது வந்து ஒரு பெரிய பேர்டனா நீங்க வந்து திங்க் பண்ண வேண்டாம். இது வந்து ஒரு சாதாரண ஒரு இன்ஃபர்மேஷன் தான். இந்த ஒரு இன்ஃபர்மேஷன்ஸை வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து ஈஸியாகவே உங்களை பாஸ் பண்ண வைக்கிறதுக்கு தேவையான எல்லா சப்போர்ட்டுமே நம்ம பயிற்சி மையத்தில் பண்ணிடுவோம். ஸோ இந்த நியூ பேட்ச்ல நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆசிரியர்களுக்கும் சரி, புதிதாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் சரி, ஃபியூச்சர் விஷன் ஒரு சூப்பரான சப்போர்ட் பண்ணி உங்களை இந்த வருஷம் TET எக்ஸாம்ல பாஸ் பண்ண வைக்கிறதுக்கு எல்லா ஒரு சப்போர்ட்டும் நாங்கள் பண்ண ரெடியாக இருக்கோம். வேற எந்த டவுட் இருந்தாலும் கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கைட் பண்றேன். Wish you all the best. Thank you.
Future Vision Study Center, second floor, A V K Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, S K S Hospital Road, New Bus Stand, Salem four. For contact nine zero four two zero three zero one six three and web address w w w dot future vision I A S dot com.